ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஃபுல் அண்ட் ஃபுல் சென்னையில் இருக்க சிஸ்டரோட பேபி.
அம்மா.
இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம் வாங்க.
ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு.
அவங்க ஆ ஆ இ சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
3, 4, 5, 6, 7, 8, 9,
அவங்க ஹாப்பியாக 1 2 3 சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க பார்ப்போம் வாங்க.
For B for C for D for E for
5, 6, 8,
F for G for H for I for J for K for L for M for N for O for
9, 10, 9, 11, 9,
P for Q for R for S for T for U for V for W for X for Y for Z for.
இந்த ஏஜ்லலாம் நாங்கள்லாம் என்ன படித்தோன்னே தெரியாது. இவங்க பாருங்கள் எவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்கன்னு. இதுக்கு முன்னாடி நீங்கள் ABCD ஆ ஆ இ 1 2 3 பார்த்துருப்பீங்க.
சகல வா, நம்ம போலாம் வா. இங்கே இருக்கட்டும் ரோஜா இங்கே கிடக்கட்டும், நம்ம போலாம் வா.
இப்போ அவங்க கலர் சொல்ல போகிறாங்க பாருங்கள்.
ரோஜா இங்கே கிடக்கட்டும், நம்ம போலாம் வா. ரோஜா வா, சாப்பிடலாம் வா.
ஆ, தூக்கின்னு போம்மா.
சரி, நான் போறேன். நீ ஏன் இந்த சீக்கிரம் போலாமா? இது நாமினேட், இது வர மாட்டேன். இதுவும் அது என்ன கலரு? என்ன கலரு? ரெட் எடு, ரெட் எடு, ரெட் கலர் எடு, ரெட் கலர் எடு, ரெட் எடு, ரெட்டு. காளான்லாம் கிடையாது, ரெட்டு. ப்ளூ எடு, ப்ளூ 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 எடு, ப்ளூ எடு, ப்ளூ ப்ளூ ப்ளூ. சூப்பர். சரி.
Green எடு, கிரீன், கிரீன் எடு, green. Super super super. Yellow. Super. Blue super.
இவங்க விளையாடி முடிச்சிட்டாங்கன்னு பார்த்தா திரும்ப ஒரு ரவுண்டு போகிறாங்க. கலர்ஸ் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்போ பாருங்கள், டிரைவிங் பண்ணுறாங்க. இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் டிரைவ் பண்ணுறது. ரொம்ப ஹாப்பியாக டிரைவ் பண்ணுறாங்க பாருங்கள். அது மட்டும் இல்லை, அந்த ஸ்டேரிங் அவங்க அப்பா வளைக்கிற மாதிரியே வளைப்பாங்க. ஏன்னா அவங்க அப்பா டிரைவ் பண்ணும்போது எப்பயுமே வாட்ச் பண்ணுற வேலை இவங்களோடது. அப்படியே சேம் டிட்டோவாக பண்ணுறது பாருங்க.
ரோஜா, பாய். எங்க போற? எங்க போற? ஆ? ஹாய். பாய் ஏன் அப்படி போகுது?
மேடம் நல்லா ஹாயாக எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு வராங்க, என்ஜாய் பண்ணிக்கிட்டு டிரைவிங் பண்ணிக்கிட்டு. அவங்களுக்கு அந்த வண்டியை விட்டு வர இஷ்டமே இல்லை பாருங்கள்.
இங்க பாரு, இங்க பாரு ரோஜா. அங்க பாரு, தாத்தா கிட்ட வாங்கிக்க, தாத்தா கிட்ட. சரி, அதை வாங்கி விட்டுங்க.
அவங்க பர்த்டே அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு 7 டேஸாக ஃபீவர். அவங்க ரொம்ப டல்லாக இருந்தாங்க. பாருங்கள், கேக் கொடுக்குறாங்க, சாப்பிடல. சாக்லேட் என்னன்னே வாங்கி சாப்பிட்றாங்க. எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி அவங்க வைப் ஆகிட்டு இருந்தாங்க. ஓகே, பாப்பாவோட வீடியோ பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க. Bye bye. Subscribe channel.